மட்டக்களப்பு மேற்கு கல்வி வலயத்திற்குட்பட்ட மண்முனை தென்மேற்கு கோட்டமட்ட சிறுவர் விளையாட்டு நிகழ்வு நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை மகிழடித்தீவு பொது விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்றது. இதன்போது கோட்டத்திற்குட்பட்ட பதினாறு பாடசாலைகளை சேர்ந்த தரம் மூன்று, நான்கு, ஐந்தாம் வகுப்புகளை சேர்ந்த ஆண் பெண் கலப்பு போன்ற அணிகள் போட்டியில் பங்கேற்றன. ஒவ்வொரு பிரிவிலும் முதல் மூன்று இடங்களை பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ்களும் முதலிடத்தினை பெற்ற அணியினருக்கு வெற்றி கிண்ணங்களும் வழங்கி வைக்கப்பட்டன. கோட்டக்கல்வி பணிப்பாளர் மு. உதயகுமாரன் தலைமையில் நடைபெற்ற குறித்த நிகழ்வில் வலயக்கல்வி பணிப்பாளர் ஜோ ஜெயச்சந்திரன், மண்முனை தென்மேற்கு பிரதேச சபை தவிசாளர் இ. திரேஸ்குமாரன், வலய பிரதி கல்வி பணிப்பாளர்களான வை சி சஜீவன், டி யசோதரன், உதவிக்கல்வி பணிப்பாளர்களான கே. ரகுகரன், திருமதி உ. விவேகானந்தம், சக்திதாஸ், சந்திரகுமார், பாட இணைப்பாளர்கள், ஆசிரிய ஆலோசகர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பாடசாலை ஆசிரியர்களுக்கிடையிலான கலப்பு அஞ்சல் ஓட்டப் போட்டியும் இடம்பெற்றது. இதில் முதல் மூன்று இடங்களை பெற்ற அணிகளுக்கு வெற்றி கிண்ணங்களும் வழங்கி வைக்கப்பட்டன. மேலும் வலயக்கல்வி பணிப்பாளர்களாக பணியாற்றி வடமாகாண கல்வி பணிப்பாளராக பதவி உயர்வு பெற்று செல்லும் ஜோ ஜெயச்சந்திரன் மண்முனை தென்மேற்கு கோட்டக்கல்வி பணிப்பாளர் அதிபர்களால் பொன்னாடை போர்த்தி வாழ்த்துப்பா வழங்கி கௌரவிக்கப்பட்டார்.
ஐந்து ஆண்கள் பிரிவில் மூன்றாம் இடம் முல்லைக்குடா கனிஷ்ட வித்தியாலயம். அம்பலாந்துறை கனிஷ்ட வித்தியாலயம் இரண்டாம் இடம், கொக்கட்டிச்சோலை ராமகிருஷ்ண மிஷன் வித்தியாலயம் முதலாம் இடம்.